Globe three sixty நேர்களுக்கு வணக்கம். Welcome to arasiyal three sixty. நான் உங்க ராதிகா.
நான் உங்க vijay டாமினிக்.
டாமினிக், ஆக்சுவலி நம்ம வீடியோக்கு நிறைய வார வாரம் வந்து நிறைய சப்போர்ட்டர்ஸ் வந்து இப்போ அதிகமாயிருக்காங்க.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியிறான்.
ஆனால் நம்ம இதுக்கப்புறம் ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் தான் சொல்ல ஆரம்பிக்கணும்.
அப்போ இவ்வளோ நாளாக என்ன யூஸ்லெஸ்ஸாக பேசிட்டு வந்துறீங்களா?
இல்லைங்க, காமெடியாக பேசிட்டு இருந்தோம்ல. பட் இன்னைக்கு வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரொம்ப ஆக்ரோஷமான விஷயங்களை பேச போகிறோம்.
ஓகே ஓகே, சரி ஓகே. ம் ம்
முதல்ல வந்து கோல்டு ரேட்டு நிறைய பேருக்கு வந்து இப்போ அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. ஏன்னா ஒரு கிராமுக்கு வந்து எண்பது ரூபாய் உயர்ந்து ஏழாயிரத்தி நூற்றி இருபது ரூபா வாங்க ஒரு கிராமு. அது மாதிரி ஒரு சவரன் வந்து அறுபதாயிரம் ரூபாய் கிட்ட கிட்டத்தட்ட.
எனக்கு அதிர்ச்சியை கொடுக்கலையே, வாங்க போகிறதில்ல.
ஏன்னா நீ வாங்க போகிறது இல்லையா, அதனால சொல்றீங்க. ஆனால் இப்போ நிறைய பேருக்கு கோல்டு ரேட்டை பார்த்தோன்னே ஐயோ என்னப்பா இது, வர வர கோல்டே இனிமேல் வாங்கக்கூடாது. அதே மாதிரி சில்வரும் அப்படிதான், அது ஒன்றும் குறைச்சது கிடையாது.
ம்
ரெண்டுமே இப்போ ரேட்டு ஏறி இருக்கு. ஸோ கோல்டு ரேட்டு என்ன நினைக்கிறீங்க?
இப்போ கோல்டு ரேட், அதாவது யூசர்ஸ் அதிகமாக அதிகமாக அதோட விலை அதிகமாகிறங்கிற உலக நியதி.
ஓகே,
அந்த ஒரு விதத்தில் கோல்டு ரேட் அதிகமானுச்சுங்கிறதோட கோல்டு யூஸ் பண்ணக்கூடிய யூசர்ஸ் அதிகமாயிட்டாங்கன்றதை நம்ம பார்க்கணும்.
ம்
இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ படத்தில் ஒருத்தர் கக்கூசே தங்கத்தில் வச்சிருப்பாரு.
கரெக்டு.
அப்படியாப்பட்ட உலகங்கள் போயிட்டு இருக்கு. கோல்ட் பிளேட்டரில் செப்பல் போடுறாரு அம்பானியோட பையன், கோல்ட் பிளேட் இதான் கோல்டு பிளேட்டரில் தான் ஹேண்ட்பேக் வச்சுக்கிறாங்க அம்பானி மருமக. இப்படின்றப்போ தங்கத்தோட உபயோகம் அதிகமாக ஆக அதோட விலை அதிகமாகுதுங்கிறத நான் ஒரு பக்கம் பார்க்குறேன். இதுக்காக வந்து போராட்டங்கள் இனிமேல் கள ஆய்வுகள்லாம் இனிமேல் வரும் நிறையா நினைக்கிறேன்.
ஆனால் இந்த மாதிரி ஏறுது பார்த்தீங்களா, சொத்து வரி உயர்ந்திருக்கு, தங்கம் விலை உயர்ந்திருக்கு, பெட்ரோல் விலை உயர்ந்து, டீசல், சிலிண்டர், இந்த மாதிரி அத்தியாவசிய பொருட்களுடைய விலையெல்லாம் உயர்க்குது உயருது அப்படிங்கிறதுக்காக அதிமுகலேருந்து இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எடப்பாடி என்ன சொல்லியிருக்காரு, எட்டாம் தேதி மனித சங்கிலி போராட்டம் நடத்தப்படும்.
ம் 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 ஆமாம்.
ஆல்ரெடி நம்ம மகளிர் அணி போராட்டத்தை பற்றி நம்ம தான் பேசணும். இப்போ அதே மாதிரி மனித சங்கிலி போராட்டமும் ஆல் ஓவர் தமிழ்நாடு அதிமுக சார்பில் நடக்க போகுது அப்படிங்கிறாரு.
ம் இது வந்து எந்த பயனும் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இவங்க போ இவங்க போராட்டம் நடத்தி என்ன ஆக போகுது?
ஏங்க இல்லை, இதுக்கப்புறம் முழு வீச்சில் போராட்டம் பண்ண போறாங்களா அதிமுக?
நீங்கள் ஓப்பனாக சொல்லுங்க. சரி சரி போரா சரி நீங்களே சொல்லுங்கள், போராட்டம் நடத்தி என்ன ஆக போகுது?
என்ன வரும் நியூஸ்ல பார்ப்போம், இல்லை என்னதான் தீர்மானங்கள் நிறைவேற்றுவாங்க.
ஆ இப்படி ஒரு கட்சி இருக்குங்கிறத மறுபடியும் மறுபடியும் அவங்க ரிஜிஸ்டர் பண்ணுறதா தான் நான் பார்க்குறேன்.
ஆமா
அதாவது வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம் பண்ணாங்க. அதுக்கப்புறமா எவ்வளோ சம்பவங்கள் நடக்குது தமிழகத்தில்.
கரெக்டு.
ஸோ அது மாதிரி தான் இவங்களோட போராட்டம், இவங்களோட ஆர்ப்பாட்டம், கண்டனம், மாநாடு எதுவுமே வந்து நான் ஃபேக்டாக என்றைக்குமே நம்ப மாட்டேன். அந்த அதாவது மாநாடு கூட்டி போராட்டம் பண்ணி அதுக்காக புரட்சிகள் வெடிச்சதெல்லாம் ஜல்லிக்கட்டோட முடிஞ்சு போச்சு.
சரி ஓகே.
ஸோ அதுக்கப்புறம்லாம் இவங்க எந்த டீ ஆத்துனாலும் நம்ம அதை நம்புறதா இல்லை. இதைத்தான் வந்து என்னோட இடத்துலேருந்து நான் பார்க்குறேன். அடுத்ததாக வேறு என்ன வச்சுக்கிறீங்க?
இல்லை ஆக்சுவலி இந்த ஐடி விங்கு அதிமுகவோட திமுகவோட ஐடி விங்லாம் இருக்காங்களே, முழு வீச்சா வந்து இப்போ வந்துட்டு எலெக்ஷனுக்கு முன்னாடி நீங்கள் இதை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு சில ஆர்டர்ஸ் வந்திருக்கான்.
ஆமாம். ம் ம்
அண்ட் அதற்கேற்ற மாதிரி திமுகவில் வந்து ஒருங்கிணைப்பு குழு கூட்டம், அதிமுகல இருந்து ஒருங்கிணைப்பு குழு கூட்டம், நாம் தமிழர்ல இருந்து உயர்மட்ட குழு கூட்டம், இந்த மாதிரி கூட்டங்களா நடக்குதாமே.
ஆமாம். ம் அதான் கூட்டங்களாக போட்டு டே நம்ம கட்சியை பற்றி நிறைய விஷயங்கள் வெளில போகுதுடா, கட்சியை விட்டு வெளில போகிறாங்கன்னா நிறையா சொல்லிடுறாங்க, இனிமேல் யார்கிட்டையும் நான் சீக்கிரட்டே சொல்ல போகிறதுங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா திமுகவோட கூட்டம் கூடினதுக்கான காரணம் அண்மையில் நம்ம சவுக்கு வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாரு, விஜயை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார்.
ஓகே சொல்லிட்டாரா? ம் ஓ ஓகே.
நான் சொல்லலை, விஜயை பார்த்து அவங்களாம் பயப்படுறாங்களாம். கூட்டத்தை கூட்டி இனிமேல் வந்து விஜய்க்கு எதிராக நீங்கள் உங்களோட ஆயுதத்தை கையில் எடுங்க, அவர் என்ன மிஸ்டேக் பண்ணாலும் ஏறி அடிங்கடா அப்படின்ட்டு இருக்காங்களாம்.
அரசியல் ஆட்டம்னா என்னன்னு உனக்கு காட்டுறா.
I am
ஓகே.
அதிமுகவில் கூட்டம் கூப்பிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம எப்பேற்பட்ட கட்சி சும்மா நம்ம கலாயக்கூடாது. அவங்க ஆக்சுவலாக வந்து அதிமுக ஒரு பத்து வருஷம் கன்டினியூஸாக ரூலிங்கில் இருந்த ஒரு காலத்தில் அந்த மாதிரி இருந்த பார்ட்டி நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னே தெரியாமல் போச்சு.
ஒரு காலத்துல ஆமா.
நமக்கு ஒற்றுமை என்னன்னு அவங்க ஒரு பக்கம் பேசியிருக்காங்க. நாம் தமிழர் சார்பாக என்ன பேசுனாங்கன்றது எனக்கு தெரியலை இப்போ வரை. ஏன்னா அதில் பல சர்ச்சைகள் சொல்லப்படுது.
ஓகே.
அதனால் வந்து நம்ம அவசரப்பட்டு தெரியாமல் நம்ம வந்து உள்ள காலை வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அதை சொல்லலை.
சொல்லக்கூடாது. ஆமா.
ஸோ உங்களோட கருத்துக்கள் உங்களுக்கு எதாவது வந்திருக்குமே, தகவல் என்ன வந்துச்சு?
இல்ல ஆக்சுவலி இந்த மாதிரி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடத்துறது எதுக்குன்னா நம்ம கட்சியினுடைய பலத்தை வந்து காட்டுறதுக்கு.
ம் ம்
இத்தனை பேர் இருக்கோம், நம்ம கட்சியில இத்தனை பேர் நிர்வாகிகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறதுக்காக.
சரி.
இந்த மாதிரி இப்போ ஒருத்தர் காமிச்சாரு.
ம்
அதாவது பாத்தீங்கன்னா இந்த தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் vijay வந்து இப்போ பூமி பூஜை மாநாடுக்கு நடத்தினாருங்க.
ஆமாம்,
அந்த மாநாடுக்கு பாத்தீங்களா எவ்வளவு தொண்டர்கள்னு?
பார்த்தேன்.
அதை வந்து சோசியல் மீடியால வீடியோ எடுத்து விட்டுட்டு பாத்தீங்களா பூமி பூஜைக்கு இவ்வளோ தொண்டர்கள், அப்போ மாநாடுக்கு அப்போ ஓட்டு போடும் போதே அப்போ வருங்கால சிஎம், பிரதமர், ஜனாதிபதிங்கிற அளவுக்கு இப்போ வந்து பொதுச் செயலாளர் ஆனந்த் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு.
எடிட்டர் ஒரு வாழை போட்டு விட்ருங்க, உங்களுக்கு ஒரு கோடை போட்டு ஒரு வாழை போட்டுருங்க, மறந்துடாதீங்க.
இல்ல ஏங்க ஆனந்த் சொல்றதை நான் சொல்றேன், அவர் சொல்றாரு அந்த மாதிரி போட்டாச்சா?
ஓ, அவர் ஆனந்த் சொன்னாரா? சரி, அவருக்கு ஆல்ரெடி கோடு போட்டு வாழை போட்டாச்சு.
நீங்க இருபத்தாறு லீவு கேட்டீங்கல்ல ஆபீஸ்ல, இருபத்தி ஏழு அங்க போறதுக்கு.
ஓஹோ,
இருபத்தி ஏழாம் தேதி எனக்கு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ரெண்டு நாள் லீவ் வேணும் முதலாளி அப்படின்னு கேட்கும்போது, ஏன்டா எவ்வளோ ஒரு முக்கியமான நாள் நீ இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு லீவு கேட்குற? எனக்கு தெரியாது முதலாளி, இருபத்தி ஆறும் இருபத்தி ஏழும் என் தலைவனை நான் இருபத்தி ஏழாம் தேதி போய் பார்க்கணும், நீ சாயங்காலமே எனக்கு லீவை கொடு அப்படின்னோடனே, ஏன்டா நான் போனஸ் கொடுக்க மாட்டேன் சம்பளம் கொடுக்க மாட்டேன் தெரியணும், உன் போனஸும் வேணாம் உன் சம்பளமும் வேணாம், ஆனா என் தலைவன் என்னை அழைச்சிட்டான், என் தலைவன் என்னை பார்க்கணும், அந்த முகத்தை நான் பார்க்கணும், அதனால நீ பதினஞ்சு பதினாறு வருஷம் உன்கிட்ட வேலை செஞ்ச, உனக்கு இஷ்டம் தான் நீ போனஸ் கொடு வேலை கொடு, இல்லைன்னா எனக்கு என் தலைவன் இருக்கிறான் நான் அங்க போய் பார்த்துக்கிறேன்.
இல்லை அப்போல்லாம் கிடையாது. நான் வந்து இந்த வாரமே லீவு கேட்கணும் ஊருக்கு போகிறதுக்கு.
ஓ ஓகே,
இப்போ பார்த்தீங்க அவருன்னா ஆனந்த் அவரோட பேச்சுக்கு கடும் கண்டனங்கள் எழுந்துட்டு இருக்கு. நீங்கள் அதை வந்து அதை ஃபன்னாக எடுத்துக்க வேண்டியது தானே, ஏன் சீரியஸாக எடுத்துக்கிறீங்க?
எடுத்துக்கிறோம். ஆமா,
இப்போ வந்து அவர் சொன்னதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் தான் உங்ககிட்ட கேட்கிறேன், இருபத்தாறு நம்ம ரெண்டு பேர் லீவு, இருபத்தேழு அங்க போறோம்.
சார்? இல்லை சார், எம்டி சார், இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. இது வந்து ராதிகா அவங்களோட டாக் தான். ஸோ
ஏங்க vijay மாநாடுன்னு சொன்னா எல்லா ஆபீஸ்லயும் லீவு தருவாங்களாமே.
ம்
முதல்ல என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு.
ம் அதெல்லாம் தர மாட்டாங்க. போய் கவரேஜ் பண்ணிட்டு கேமரா மைக்கையும் தான் கையில் தருவாங்க. ஸோ அது லீவாக கன்சிடர் பண்ண முடியாது. ஆனந்த் அவர்களோட இந்த பேச்சை வந்து நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இப்போ இப்போ தான் நீங்கள் புதுசாக வரப்போகிற கட்சி அப்படின்றப்போ உங்களோட வார்த்தைகள்லாம் பார்த்து விடணும். ஏன்னா இங்கே பேசியவர்கள் தான் பல பேர் தலைவராக இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு உண்மை. அப்படிங்கிறப்போ உங்களோட பேச்சில் கருத்து வேணும், கவனம் வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பேச்சு மற்றும் உயர்மட்ட குழுக்கள் கூட்டம் கூட்டுறதெல்லாம் சொல்லும் போது தான் இங்கே எங்கள் அண்ணன் திரும்ப அவர் ஞாபகத்துக்கு வராரு.
ஏங்க அவரு
அவரோட மாநாடு இப்போ பல விமர்சனங்களுக்கு உள்ளே இருக்குது. அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ஓகே. இல்ல அது வந்து மது ஒழிக்கிற மாநாடா, இதை மது வளர்க்கிற மாநாடா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு கேள்வி எழும்பியிருக்கு.
ம்
மாநாடுக்கு நிறைய பேர் குடிச்சிட்டு வந்தாங்களாம், அங்க ஒரு பிரச்சனை நடந்திருக்காமே.
ஆமாம்.
எப்படி அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்திங்க, அன்னைக்கு ஒயின் ஷாப்ல லீவு.
ம்
நடத்துறது மது ஒழிப்பு மாநாடு, அதற்கு எப்படி வந்து இந்த மாதிரி மது பிரியர்கள்லாம்
இவ்வளோ இவ்வளோ
ஏன் திமுங்களா எப்படி?
ஆ? அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
வருவாங்க?
இவ்வளோ பேசின நீங்கள் அந்த மது அந்த மாநாடு எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்களா? கள்ளக்குறிச்சியில். கள்ளக்குறிச்சி எதுக்கு ஃபேமஸ்ஸு?
கரெக்டு, கள்ளச்சாராயம்.
கள்ளச்சாராயத்துக்கு ஃபேமஸ்ஸு. ஒயின் ஷாப் இல்லைன்னா கள்ளச்சாராயம்,
ஓ அப்படி
ஓ, நீ அப்படி வரியா?
த்ரீசா இல்லைன்னா திவ்யா, அவ்வளோதான், குடிச்சின்னு போயினே இருக்கணும்.
அந்த மாதிரி.
இன்னும் இதில் இன்னொரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த மாநாடு என்னன்னா மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு, மகளிர் மாநாடு, பெண்கள் மட்டும்தான் வரணும்.
ஓ நீ அப்படி வரியா அப்படின்னு வரல, அந்த மாதிரியா? ஓகே. ஒழிப்பு மாநாடு.
எனக்கு என்னமோ இது வந்து எதிர்கட்சி சதியாக இருக்குமோங்கிற மாதிரிலாம் தோணுது.
எதிர்கட்சினா திமுகவா அதிமுகவா சொல்றீங்களா?
இருக்க இப்போ வந்து அவங்களுக்கு எல்லாமே எதிர்கட்சி தான்.
ஓகே. ஆ
ஏன்னா வந்து ஒரு பக்கம் ஆதவர்ஜுனா வந்தார், ஆர்ப்பரிக்கும் மக்கள் கூட்டம்னு ஒரு பக்கம் போட்டாங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா திருமாவளவன், ஆமாம், அந்த ஒரு இதே பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்களே இந்த மேடையில் சொல்லுவாங்க, அப்பா கட் அவுட்லலாம் யாரும் ஏறாதீங்கப்பா அப்படின்னுவாரு.
இந்த இது நாலு பேரா?
அவரே கெஞ்சிற அளவுக்கு எடுத்து கொண்டாண்டாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைவேட் நியூஸ் சேனலில் போயிட்டு பைட் எடுப்பார் ஒரு ஆங்கரு.
ஓகே,
அதில் பேட்டி கொடுக்குற ஒரு பர்சன் கூட சரக்கு போட்டு தான் வந்திருப்பாப்புல. இது என்ன கட்சி, என்ன மாநாடு இது, சூரியன் கட்சி மாநாடு, அதுக்கு தான் நான் வந்திருக்கேன், இப்போ தான் பிளாக்ல வாங்கி சரக்கு போட்டு வந்தேன்லாம் சொல்லுவார். அப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, சூரியன் கட்சி மாநாடுன்னு வந்துட்டாங்களோ, இது வந்து ஏதோ ஒரு கட்சியோட ஒரு உள்குத்தாக தான் நான் பார்க்குறேன்.
கட்சி. ஓகே.
நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதை?
இல்லை ஆக்சுவலி வந்துட்டு பேச ஆரம்பிக்கும் போது திருமாவளவன் அவர்கள் ரொம்ப கம்பீரமா பேச ஆரம்பிச்சாரு.
ம்
போக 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 அவருடைய பேச்சோடைய வீரியம் வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னு நிறைய பேர் வந்துட்டு பேச ஆரம்பிச்சாங்க. அதுக்கு ஹெச் ராஜா வந்து ரொம்ப குறிப்பா ஒன்று சொல்லியிருக்காரு.
ம் ம்
என்னன்னா, சிறுத்தை போல ஆரம்பித்தவர் திருமாவளவன் பூனைக்குட்டி மாதிரி போய் பதுங்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி.
ம் அவருக்கு அவருக்கு வந்து பூனையை பற்றிலாம் நல்லா தெரியும். ஏன்னா அவர் இப்போ வரையும் பூனையாக தானே இருக்கிறாப்புல. I condemn you cut out
பிஜேபிலையா?
டாஸ்மாக் கடை திறந்து வச்சிருக்கிற அரசாங்கத்துக்கு எதிராக நான் போராடுவேன், எதிர்த்து நிற்பேன், சிறுத்தையா பாய்வேன் அப்படின்னு சொல்லணும். அவங்களே கூட்டி பக்கத்தில் வச்சிருந்து திருமாவளவன் நாடகம் போடுறதா?
அப்படிங்கிற ஒரு விஷயம்.
இப்படி சொல்லாதீங்கங்க, அப்புறம் நம்மள கேஸ் ஏதாவது போட்டு போறாங்க.
bjp இல்லை ஐயா, நான் அப்படின்னு ராஜா முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க வெளியில் ரிஹர்சலில்.
ஐயோ. ம்
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா bjp தான் ஞாபகம் வருது. tamizhisai soendar rajan அவர்கள் உங்கள் அண்ணனுக்கு ஒரு கண்டனம் கொடுத்துருக்காங்க, பார்த்தீங்களா?
அதற்கு உங்க அண்ணன் ஒண்ணு சொல்லியிருக்காரு பாத்தீங்களா, நாங்க குடிக்கிறோம் நீங்க குடிப்பீங்களா, நீங்களும் குடிக்க மாட்டீங்க, அந்த பரம்பரையில இருந்து நீயும் வரல நானும் வரல, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பொது மேடையில அவங்க வந்து ஒரு ஆளுநரா இருந்திருக்காங்க, முன்னாள் தலைவரா இருந்திருக்காங்க பிஜேபியில.
பார்த்தேன் பார்த்தேன். ம் நானும் வரல. ம்
ஸோ இந்த மாதிரி முக்கிய பதவிகள் வகித்த ஒரு பெண் அப்படின்னு பாக்குறத விட்டுட்டு இந்த மாதிரி பதவிகள்ல இருந்தவங்களை நம்ம அப்படி ஒரு மேடையில பேசக்கூடாது, ஏங்க நீங்க பேசுறீங்க அப்படின்னு அந்த கேள்வி எழும்புதுல.
எங்கள் அண்ணன் மட்டும் லேசான ஆளா? எங்கள் அண்ணன் லேசான ஆளா அப்போ? ம் ஆமாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் உங்களோட அண்ணன் vijay அவர்களுக்கு ஒரு கண்டனம் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்தீங்களா நீங்கள்?
தம்பி vijay அவர் இன்னைக்கு மாநாட்டுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். கடிதம் எழுதுறதுல தப்பே கிடையாது. ஆனால் அதில் ஒரு வார்த்தை குறிப்பிட்டு இருக்கிறார், மற்ற கட்சிகளை போல நம் கட்சி சாதாரண கட்சி அல்ல. என்னமோ ஆண்ட கட்சி இருக்கிறது, ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சி இருக்கிறது, மத்தியில் பல மாநிலங்களை ஆளுகின்ற கட்சி இருக்கிறது, மாநிலத்தை ஆண்ட கட்சி இருக்கிறது, ஆளும் கட்சி இருக்கிறது, பல ஆண்டு காலமாக பல கொள்கைகளை கொண்ட கட்சிகள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை எந்த அளவிற்கு தமிழக அரசியலில் ஏற்றுக்கொள்ளப்படும்? உங்க கட்சியை நீங்க உயர்வா சொல்லலாம், ஆனா மற்ற கட்சிகளை சாதாரண கட்சி என்று சொல்லும் அளவிற்கு எந்த அளவிற்கு உயர்ந்து விட்டீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. அதனால் அரசியல் கட்சி தலைவர்கள் என்று இருக்கும் பொழுது மற்ற தலைவர்களையும் மதிக்க வேண்டும், மற்ற கட்சிகளையும் மதிக்க வேண்டும்.
ஆமாங்க, அறிக்கை விட்டுருக்காரு அவரு.
ஆமாம்.
அவரு வந்து ஸ்டார்டிங்ல இருந்து அறிக்கை தான் விடுறாரு.
ம் சந்தோஷம், நீங்களே சொல்லிட்டீங்க.
ஸோ அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதான் இல்ல உண்மையை.
ஸோ ஒரு நேரங்கள் வெளில வரும்ல, அவர் ஸ்டார்டிங்ல இருந்து அறிக்கை தான் விடாரு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வெளியிட்ட இந்த அறிக்கையில கூட, தோழர்களே மற்ற கட்சி மாதிரி நம்ம இருக்க மாட்டோம், நம்ம ஒரு குடும்பத்தை சார்ந்த உறவினர் உறவினர்கள் மாதிரி இருந்து இந்த மாநாடை வெற்றிகரமா நடத்துவோம் சொல்லி, இல்லைன்னா தப்பு இருக்கு, ஆ
ம். ஒரு தவறும் கிடையாது. இதை வந்து பல்வேறு அரசியல் உண்டாக்குறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஈவி கே இளங்கோன்லாம் பேசாம vijay வந்து எங்க கூட கட்சியில் சேர்ந்துடலாங்கிறாரு. இதுவரை இந்தியாவில் எந்த கட்சியுமே இல்லாத மாதிரி இப்போ வரையும் லெட்டரில் அரசியல் பண்ணிட்டு மாநாடுல கொள்கை சொல்கிற ஒரு கட்சி இதுதான்றாரு. அதான் vijay ஓப்பனாக சொல்கிறாரு, மாநாட்டில் தான் எங்களோட கொள்கையை சொல்ல போகிறோம் அப்படின்னு.
சொல்ல போறோம். ம்
இவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா கொள்கையே சொல்ல மாநாடு நடத்துகிறோன்னு. என்னையா அது?
கரெக்ட்.
அதாவது வந்து முட்டையிலேருந்து கோழி வந்ததா கோழியிலேருந்து முட்டை வந்ததான்ற கதையை லூப்பில் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அக்கா தமிழிசை, நாங்கள் மற்ற கட்சி மாதிரி சாதாரண கட்சி இல்லை, நாங்கள் என்ன சாதாரண கட்சியா?
இல்ல இல்ல bjp அப்படி கிடையாது, சாதாரண கட்சி கிடையாதா?
இல்லை, கட்சியே கிடையாது தமிழகத்தில். நம்ம annamalai எங்கள் அண்ணன் ஊருக்கு போனதுலேருந்து கட்சியை காணோம் நிறைய பேர் தேட்டு இருக்கிறாங்க.
ஓகே. இல்ல உங்க அண்ணனோட ஒரு அப்டேட் ஒன்று வச்சிருக்கேன், நான் சொல்றேன் இருங்க, இதை சொல்லிடுங்க.
அப்படியா? சரி, அப்போ இதுலேயே சொல்லிடுங்க.
இல்ல ஆக்சுவலி இப்போ rajini சாருக்கு வந்து உடல்நிலை வந்து சரியில்லாம போச்சு.
ஆமாம்.
ஆனா அவருக்கு வந்துட்டு ஏதோ ஒரு மருத்துவ சிகிச்சை எல்லாம் முடிஞ்சு அவர் டிஸ்சார்ஜும் ஆயிட்டாரு.
ம்.
இதற்கு வந்து பாத்தீங்கன்னா உலகத்துல பிரச்சனையே இல்லாத மாதிரி எல்லாரும் எல்லாரும் அவர் குணமாகணும் குணமாகணும் குணம் போட்டாங்க. அதே மாதிரி பிரதமரும் வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி சீக்கிரமா குணமாகணும் rajini அப்படின்னு சொல்லி போட்டிருந்ததுக்கு annamalai வந்து பிரதமருடைய ட்விட்டை எடுத்து அவரோட இதுல ரீபோஸ்ட் போட்டு வந்து போட்டிருந்தாரு.
சரி. ம் ம்
அதற்கு ஒன்று எல்லாரும் வந்துட்டு கீழே சொல்றாங்க, ஏன் லண்டன்ல இருந்து annamalai ஃபோன் பண்ணி பேச முடியாதா, rajini நல்லா இருக்காரான்னு கேட்க முடியாதா, ஏன் பிரதமரோட ட்விட்டை எடுத்து அவர் போடணும்னா? இந்த இடத்துல தான் நீங்க என்ன பார்க்கணும்னா, அவர் இன்னும் வந்து நான் மாநில தலைவராக தான் இருக்கேன் தமிழ்நாட்டுக்கு, அதனால தான் பிரதமரோட ட்விட் எடுத்து நான் அதை ரீபோஸ்ட் பண்றேன் அப்படிங்கிறத அதை வந்து அந்த இடத்துல அவர் ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக இதை பண்ணியிருக்காரு அப்படின்னு கூட bjp இருந்து சொல்றாங்க.
ம் பிரதிநிதியாக போடுறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா annamalai படம் பார்த்துட்டு தான் அவருக்கு annamalaiன்னு பேர் வச்சாங்களாம்.
ஸோ அப்புறம் சொன்னாரா?
இல்லை, அப்படிதான் நான் என்கிட்ட ஒருத்தன் கதை கட்டினா நான் அப்படியே நான் என்ன சொன்னேன், கெட்ட வார்த்தை திட்டுறதுக்குள்ள எந்திரிச்சு போயிடுறான்னு போயிட்டான் அவன்.
அதை நீங்க வந்து இங்க சொல்றீங்க.
ஸோ அது மாதிரியான ஒரு கதையை இதை எடுத்துக்கலாம். நீங்கள் சொன்ன மாதிரி நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்போது rajini அவர்கள் உடல்நலம் சரியில்லாமல் மீண்டு வந்துட்டார்.
இருந்தாலும்
ஸோ சூப்பர் ஸ்டாராக நம்ம எல்லாருமே ஹாப்பியான ஒரு விஷயம் தான்.
ஹாப்பியார் ஆமா
நீங்கள் வந்து இனிமேல் ஹார்டான மூவிஸ்லாம் நடிக்காதீங்க, ஒன்று சாஃப்டாக ஒரு வாழ்வியல் சார்ந்த படங்கள் நடிங்க.
சாஃப்டா
இல்லைன்னா நீங்கள் எப்படி சூப்பர் ஸ்டாராகவே இருங்க. நீங்கள் எப்பயுமே எங்களுக்கு சூப்பர் ஸ்டார் தான். அது ஒரு பக்கம் இருக்கும்போது அது முக்கியமான விஷயம் இதை சொல்லிடுறேன். என்னென்னா நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, இன்னும் மூணு மாதம் கழிச்சு நம்மளே பிரச்சனை தான் இருப்போம்.
சொல்லுங்க. கண்டிப்பா. ஆமா ஆமா
வணக்கண்டா மாப்பிள்ளை வெள்ளத்துல இருந்து அப்படிங்கிற மாதிரி தான் பேசணும்னு வச்சுக்கோங்களேன். தமிழக அரசு ஆல்ரெடி தெரியும் நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு நிறைய கால்வாயெல்லாம் கட்டிருக்காங்க. உங்கள் வீட்டுக்கிட்ட எல்லாம் கட்டி தண்ணி போகிறதுக்காக எவ்வளோ விஷயங்கள்லாம் பண்ணிட்டாங்க.
கால்வாயெல்லாம் கட் கரெக்டு. ஆமா என்னங்க தண்ணியே நிக்கலங்க, நீங்க வேற, நீங்க ஏதாவது தண்ணி தண்ணின்றீங்க, மேயெல்லாம் பாத்தீங்கல்ல தண்ணியே இல்லைன்றாங்க அவங்களாம்.
ம் தண்ணியே நிற்கி ஆமாம், அந்த வீடியோவே நான் தண்ணிக்குள்ளேன்னு தான் பார்த்தேன்.
அப்படியா?
ஸோ அவ்வளோ விஷயங்கள் நடக்கும்போது இப்போ இவ்வளோ நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு இவங்க வந்து இந்த கால்வாய் பணிகள்லாம் தொடர்ந்தாலுமே அதை தாண்டி தண்ணி வந்துருச்சுன்னா அதில் போகிறதுக்கு போட் வேணும்ல.
நிச்சயமா.
அதுக்காக இப்போயே பார்த்தீங்கன்னா அட்வான்ஸாக வந்து போட்டு, கொசு மருந்து அடிக்கிற எந்திரம், இது இல்லாமல் உணவு கிடங்கு, அதுக்கப்புறம் மக்களுக்கு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் தார்பாயிலேருந்து எல்லாம் வாங்கி ரெடி ஆகிட்டாங்க.
என்னங்க? ஓகே,
எப்படி எங்கள் கட்சி?
பாத்தீங்களா திமுக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை?
அவ்வளோதான். அதெல்லாம் எங்கள் அண்ணன் டெப்புட்டி சிஎம் வந்ததுலேருந்து அப்படி தான்.
ஏங்க இதெல்லாம் வந்து நீங்க மழை பெஞ்சா தண்ணி நிக்காத மாதிரி நடவடிக்கைகளை எடுக்கணும். அதை தாண்டி நீங்க போட்டு வாங்குறீங்க. சரி, எத்தனை போட்டு வாங்குவீங்க? இத்தனை லட்சம் மக்களுக்கு நீங்க போட்டு வாங்கி விட்டுருவீங்களா?
இப்போதைக்கு ஜஸ்ட் வந்து ஒரு பதினோரு போட்டு வாங்கியிருக்கோம். இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகும்போது ஒன்றும் கூடலாம், இல்லைன்னா குறையலாம்.
சரி,
ஆமாம்,
அதாவது ஒரு கவர்மெண்டா பஸ் வாங்குவாங்க, இல்லைன்னா ஏதாவது நலத்திட்ட உதவிகள் பண்ணுவாங்க.
பெருமையாக பாருங்க, ஒரு போட்டு வாங்கியிருக்காங்க, பெருமையா பாருங்க.
நீங்க ஒரு போட்டு எப்படி அதுலயும் திமுக அரசின் திராவிட மாடல் அரசு, விளம்பர மாடல் அரசுன்னு அந்த போட்டை பிரிண்ட் பண்றீங்களா?
அப் அப்பெல்லாம் இல்லை, கலைஞர் போட்டு டேரெக்டாக டேரெக்டாக கலைஞர் போட்டு.
கலைஞர் பேரே வச்சுட்டீங்களா அப்படின்ற மாதிரியா?
ஆமாம், ஒரு டைலாக் இருக்கும் பார்த்துருக்கீங்களா, தமிழர்களே தமிழர்களே நீங்கள் ஆமாம் கடலில் தூக்கி போட்டாலும் சரி கட்டுமரமாக தான் இருப்பேன்.
நீங்கள் என்னை நடுக்கடலில்
என்ன கொஞ்சம் ஃபைபர் போட்டால் பார்க்குறாப்புல.
அப்போ அவர் சொன்னதை இப்ப இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்றாங்கங்க.
ஆமாம், இது மாதிரியான விஷயங்கள் தான் இப்போ திராவிட ஆட்சியில் போயிட்டு இருக்கு. மக்கள் எல்லாம் இது மூலமாக கொஞ்சம் விழிச்சுக்கோங்க. என்ன மாதிரியான கவர்மெண்ட்டில் நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு லாஸ்ட்டாக ஒரு மிக்சாங் அப்படிங்கிற ஒரு சைக்ளோன் வந்தது.
சைக்ளோன் வந்து
அப்பயே சொன்னாங்க நாலாயிரம் கோடி ரூபா வாங்கி நீங்கள் என்ன புறண அமைப்பு பண்ணீங்கன்னு தெரில அப்படின்ற ஒரு விஷயம் அப்பயே வந்தது. பட் லிட்ரலி ஒன் இயர் ஆக போகுது. ஒன் இயர் கழிச்சுமே நம்ம போட் வாங்குற இடத்துல தான் இருக்கமே தவிர மழை வந்தால் கவலைப்படாமல் தூங்குற இடத்துல கிடையாது.
கிடையாது.
ஸோ இது மூலமாக நம்ம தான் முழிச்சுக்கணும்.
ம் அது மட்டும் இல்லாம இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து இந்த வருடம் வந்து வடகிழக்கு பருவமழை வந்து இயல்பை விட நூத்தி பதினோரு சென்டிமீட்டர் அதிகமா இருக்குமா.
சூப்பரா.
அது மாதிரி தென் மாவட்டங்கள்ல மழை இருக்காது, அதாவது தென் தமிழ்நாட்டுல மழை இருக்காது, அங்க வந்து பஞ்சம் இருக்குமா.
ம்
ஆனா வட தமிழ்நாட்டுல இயல்பை விட இவ்வளோ மழை பெய்யும். அதாவது நம்ம சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த மாதிரி இடங்கள்ல அதிகமான மழை பொழிவு இருக்கும் அப்படின்னு இப்போ வந்து இந்திய வானிலை ஆய்வு மட்டும் இல்லாம நாசால இருந்துமே இதை வந்து சொல்லியிருக்காங்க.
ம்
ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்க டெபுட்டி சிஎம் உதய் பத்தி சொன்னீங்க.
ஆமாம், எங்கள் அண்ணன் டெபுட்டி சிஎம்.
ஆனா அவருக்கு வந்து நம்ம வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம், நம்ம சேனல் சார்பாக அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள்.
ஆமாம்.
ஆனா எனக்கு இதுல ஒரு சந்தேகம் என்னன்னா, ரெண்டு நாள் முன்னாடி வரைக்கும் ஆளுநர் வந்து ராஜினாமா பண்ணணும், ஆளுநருடைய ஆளுநருடைய செயல் சரியில்லைன்னு சொல்லி இளைஞர் அணி சார்புல இருந்து போராட்டம் பண்ணாங்க.
ம் ஆமாம் ஆமாம். கண்டனத்தை கண்டனத்தை கொடுப்போம் நாங்களாம்.
ஆமா, ஒரு அமைச்சர் கூட வந்து ஆளுநர் வந்து இப்படி தமிழக அரசுடைய குற்றச்சாட்டுகளை அவர் எடுத்து பேசும்போது ஆளுநரே சரியில்லைன்னு சொல்லிட்டு அமைச்சரும் பேசினாரு.
ஆமாம்.
ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்க எப்படி துணை முதலமைச்சரான மறுநாளே வந்து ஆளுநரும் அப்படியே டெபுட்டி சிஎம் அப்படியே ஒண்ணுக்குள்ள ஒண்ணாயிட்டீங்க?
ம் அது அதான் அது வந்து அரசியல். என்ன அப்படின்னா வந்து தூங்கிட்டு இருக்கும்போது எங்கள் அண்ணன் கனவுல ஐயா கலைஞர் வந்து சொல்லியிருக்காரு, பேரனே பேரனே இத்தனை நாளாக நீ அமைச்சராக இருந்த, இவ்வளோ நாள் உனக்கு பிரச்சனை கிடையாது, இப்போ நீ டெபுட்டி சிஎம், நீ அனைவரும் ஆனால் அரவணைச்சு போகணும் அப்படின்னு சொன்னதுனால எங்கள் அண்ணன் அப்படி போயிட்டாப்புல.
ஓ, நீ வந்து ஓகே போகணும். ம் ஓகே.
அது மாதிரி நீங்கள் அப்படி எடுத்து எப்படி இது ஒரு பேய் கதையாக இருக்கோ அது ஒரு பேய் கதையாக தான் எடுத்துக்கணும்.
ஆளுநரே ஷாக் ஆயிட்டாரு, என்னது டெபுட்டி சிஎம் வந்திருக்காரா அப்படின்ற மாதிரி.
ஏன்னா ஆமாம், ஆளுநர் வந்து ஒரு ஒரு இடத்துல நம்ம udhayanidhi தான் சொன்னார், அவர் ஆர் என் ரவி கிடையாது ஆர்எஸ்எஸ் ரவி அப்படின்னு. ஸோ ஆர்எஸ்எஸ் ரவி கையில் தான் ஒரு பதவி பிரமாணமே பண்ணார். அந்த ஒரு விஷயமா இருக்கட்டும். கோ பேக் மோடின்னு எல்லாம் கருப்போட பிடிச்சாங்க.
ஆமா, வெள்ளை வெள்ளக்கொடி எடுத்துட்டு போனார்.
அதுக்கப்புறம் மோடி வந்ததுக்கப்புறமா ஸ்டாலின் நம்ம ஐயாலாம் என்ன பண்ணார், ஸ்டாலின் ஐயாலாம் நம்ம இருந்தால் தானே கொடை கொடை பிடிக்கலன்னு சண்டை போடுவான்னு சொல்லி ஐயாலாம் கிளம்பி வெளியூரே போனாப்புல.
கொடி
ஸோ இது மாதிரி பல விஷயங்கள் அரசியலை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம்.
நிச்சயமா.
இதெல்லாம் பார்க்கும்போது bjpயோட பி டீம் யாரு தாண்டா அப்படிங்கிற மாதிரி, எவன் தாண்டா பி டீம் அதை சொல்லுங்கடா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்துருச்சு.
யார் இல்ல, ஒரு நாலு ஆப்ஷனு.
ம் சரி
ஃபர்ஸ்ட் vijay சொன்னாங்க, அப்புறம் அதிமுக இருந்தது, அப்புறம் கூட்டணி முறிவு ஆயிடுச்சு, அப்புறமா இப்போ திமுகன்றாங்க, அப்புறம் கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா நாம் தமிழன் சொல்லுவாங்க போல இருக்கு.
சரி. ம் ஆல்ரெடி நாம் தமிழர் சொல்லிட்டாங்க.
அந்த சொல்றாங்க. ஆமா, இப்போ இந்த நாலு ஆப்ஷன்ல நீங்க ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணணும்.
ம் இந்த ஆப்ஷனில் நான் யாரை செலக்ட் பண்ணுறது? நானே பி டீம் தாங்க.
ஓ ஆமா, நீங்க சொல்றதை வச்சு நிறைய பேர் சொல்றாங்க நீங்க பி டீம் தான்.
நானே நான் நானே bjpயோட பி டீம் தான்.
எங்க அண்ணன் எங்க அண்ணன் நீங்க annamalai சொன்ன போல தெரியுது.
ஏன் udhayanidhi எங்கள் அண்ணன் சொன்னேன்?
அது வந்து ரெண்டு பேரும் ஒரே கூட்டணியில இப்ப சேர போறாங்க.
ஆமாம், அப்போ vijay எங்கள் அண்ணன் தான்.
நீங்க வேணா பாருங்க.
அப்படியா?
ஆமா.
இல்ல என்னன்னா உதய் வந்து இப்போ டெபுட்டி சிஎம்மா வந்ததுக்கு நிறைய பேர் வந்து விஷலாம் பண்ணாங்க, அதை நம்ம பார்த்துருப்போம்.
ம். ம்.
நிறைய பேர் எதிர்மறையான விமர்சனங்களை எழுப்புனாங்க, எதுக்குப்பா இப்போ ஒரு துணை முதலமைச்சர், முதலமைச்சரே சும்மா தானே இருக்காரு, இது எதுக்கு துணை முதலமைச்சர் அப்படி.
ம். ஆமா, ஆமா.
இல்லை நாங்க கூட சொல்லலைங்க, எங்க சேனல்ல வர இன்டர்வியூ கொடுத்தவங்களாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது விஜயை பார்த்து பயப்படுறதுனாலதான் இப்போ உதய் வந்து உடனே உடனே துணை முதலமைச்சர் ஆக்கிட்டாங்க அப்படின்ட்டு சவுக்கு அண்ணன் சொன்னார்.
அப்படின்னு சவுக்கு அண்ணே சொன்னாரு. ஆ, நீங்க அதை அதை முன்னெடுத்து வச்சிருங்க, நம்மள உள்ள தூக்கி போட்டுறாங்க.
ஆமா, சவுக்கு அண்ணன் சொல்லியிருக்காரு.
அப்புறம் இல்ல, அவர் சொன்னதை பார்க்கும்போது, அவர் சொன்ன அந்த சோர்ஸ் ஆஃப் டேட்டாலாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ, நம்ம சுதாகர் சொல்லுவார்ல இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை எடுத்து கொண்டு போறாங்க.
சரி, இப்போ உண்மையா அது? ஓகே. ஓ இருக்குமோ? ஆ
ஏன்னா அந்த யங்ஸ்டர்ஸோட ஓட் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த ஓட் பேங்க் இப்போ யார்கிட்ட இருக்கு?
ம்
ஒரு பக்கம் நாம் தமிழர்ல இருந்தது, vijay வந்து பார்ட்டி அனௌன்ஸ் பண்ணனே அங்கே வந்து நிறைய பேர் பிரிஞ்சு இங்கே உறுப்பினராக மாறினாங்க.
ஓகே
அதுவே அவருக்கு ரொம்ப ட்ராப் பேக்காக இருந்தது. அதனால தான் பார்த்தீங்கன்னா என் தம்பி வரும் என் தம்பி வருவான்னு ஒரு பக்கம் அவர் சொல்லிட்டு இருந்தார்.
ஓகே
இப்போ திமுகவோட வெறுக்கிற நிறைய பேர் வந்து எங்கள் டிவிகேவோட இந்த ஃப்ளாக் அனௌன்ஸ்மெண்ட்டை பார்த்தே அவங்க செதறிட்டாங்க.
ஓகே
ஆஹா, தம்பி வந்து ஜெயிக்கிறானோ தோக்குறானோ ஆக மொத்தம் ஓட்டை பிரித்து தொக்கா எடுத்துன்னு போயிடுவாப்புல அப்படின்னு.
ஒரு இடத்துக்கு வந்துருவாரு. ம்
அதனால தான் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, udhayanidhi அவர்கள் டெபுட்டி சிஎம்மாக போட்டு உனக்கு இருக்கிற எல்லா ப்ரெஷரையும் நீ தான் ஹேண்டில் பண்ணுங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி ஐடி விங்குமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டிவிகேக்கு அகைன்ஸ்டாக இருக்கிற மாதிரியான ஒரு தகவல் வந்து நம்ம சவுக் அவர்கள் சொல்லியிருக்காரு.
அகெயின்ஸ்டா. இப்போ இது எல்லாமே பயத்தினுடைய வெளிப்பாடு தான் அப்படி நம்ம எடுத்துக்கலாம்.
வெளிப்பாடு தான்.
அதே மாதிரி விஜயோட படத்துடைய பூஜையும் நடந்திருக்கு.
ஆமாம்,
அண்ட் அதற்குமே நிறைய பேர் வந்து கலந்துட்டு, எங்க தாங்க பூஜை நடக்குது தெரியவே மாட்டேங்குது. நம்மளும் போய் பார்ப்போம் விஜயன்னா, ஆனா யாரும் நம்மளை கூட்டு போக மாட்டாங்க, ஸ்டேட்டஸ் மட்டும் போடுவாங்க.
என் ஃப்ரெண்டு போயிட்டு ஸ்டேட்டஸ்லாம் போட்டிருந்தான், ஃபோன் பண்ண எடுக்க மாட்டேன்னா ஸ்டேட்டஸ் போட்டான், ஃபோன் பண்ணால் எடுக்கலை.
அதான் ஒன் லாஸ்ட் டைம் அந்த படத்தோடைய பூஜை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ வந்து படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் டைம்ல ரிலீஸ் ஆகிடும்னு நினைக்கிறேன்.
ம்,
ஆனால் அது வேற கம்யூனிஸ்ட் சார்ந்த படம்ன்றாங்க. அப்போ எலெக்ஷன் டைம்ல அது வெளி வரும்போது அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற அந்த ஒரு பேச்சுக்களும் இப்போ வந்துட்டு வருது.
கண்டிப்பாக அந்த பயம் கூட இருக்கா நிறைய கட்சிகளுக்கு.
ஓகே, ஆனால் நம்ம vijay பற்றி ரெகுலராக நம்ம பேசுறதுலேருந்தே தெரியும்னா அவர் ஓரளவுக்கு வளர்ந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறது. ஸோ அதையெல்லாம் ஆமாம் பேசும் பொருளாக மாறுறாரு.
ஆமாம், பேசும் பொருளாக மாறிட்டாரு.
அண்ட் seeman, கடைசியா seeman சாரை பற்றி அடுத்தடுத்த ஆடியோக்கள் வருது. இந்த வாரம் எதுவும் வரலையே அவரோடது.
இல்லை, இந்த வாரம் வந்து நாங்கள் லீவ் விட்ருக்கோம். ஏன்னா அதுக்கு தான் குழு போட்டிருக்கோம்.
ஓ அப்படியா, நான் கேட்டுக்கிறேன்.
ஏதாவது ஆடியோ வந்தால் முதல்ல எனக்கு அனுப்புங்க, அதை நாங்கள் கேட்டு இதை வந்து அப்லோட் பண்ணலாம் வேணாமான்னு சொல்கிறோங்கிற மாதிரி அவர் வந்து பொதுவாக எதுக்கு சொல்லிட்டாருன்னா, எவன் எதை விட்றீங்கன்னு தெரிய மாட்டேங்குது, உங்கள் எல்லாருக்கும் ஒரு கைண்ட்லி ரெக்வஸ்ட்டுங்கிற மாதிரி அண்ணன் சொன்னதாக கலாய்ச்சிருக்காங்க நிறைய சேனலில்.
ஓகே கரெக்டு.
நான் சொன்னேன் நீங்கள் நினச்சிக்காதீங்க, அப்புறம் மக்கள்லாம் அப்படி நினச்சிக்க போகிறாங்க.
இல்லை இல்லை
ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஆடியோ, இது நான் என்ன சொல்கிறேன்னா, ஆடியோ வெளியிட்டதுக்கப்புறமா இதை போலீஸ் வெளியிட்டுருச்சு, திமுகவோட கைகூலி செயலுங்கிறதெல்லாம் தாண்டி முதல்ல பேசினே தப்பு.
கரெக்டு,
இப்படி பேசவும் தானே ஆடியோ வெளில வருது, நீ பேசாமல் இருந்தால் ஆடியோ வெளில வருமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
நிச்சயமா
இதெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் அண்ணனுக்கே தெரிஞ்சிருக்கும், இந்த ஆடியோவை நம்ம யாருக்கிட்ட பேசியிருப்போம், இந்த ஆடியோ யார் யார்கிட்டலாம் நம்ம கொடுத்தோம், இல்லைனா யார் யார்கிட்டலாம் இந்த ஆடியோ போகணும் அண்ணனுக்கே தெரியும்.
பேசுறேன்
தெரிஞ்சுமே அந்த நபர்களை இன்னும் வந்து கட்சியை விட்டு நீக்கலை. இனியவள் rajini நம்ம இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாங்க.
சொல்லியிருக்காங்களா? நீ இப்படி ஒரு விளம்பரம் தேவையா தேவையா கோபி, நமக்கு நம்ம வாங்குற அஞ்சு பத்துக்கு.
ஆமாம், அப்படி எல்லாம் போய் அந்த இன்டர்வியூ பாருங்க.
அந்த அதே மாதிரி வந்து உதயோடது ஒரு முக்கியமான அப்டேட் இருக்கு. நம்ம வந்து திருப்பதி லட்டு இஷ்யூ பற்றி பேசிட்டு தான் இருந்தோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இப்போ அந்த இஷ்யூ வந்து லட்டை தாண்டி எப்படி போனால் சனாதானத்துக்குள்ளே போயிட்டுருக்கு.
ம்.
அதே மாதிரி பவன் கல்யாண் சாரும் வந்துட்டு ரீசெண்டாக இப்போ ஒரு சேனலுக்கு வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அண்ட் அதுலேயுமே வந்து இது வந்து சதா சனாதானத்துக்கு எதிரான விஷயம் அப்படின்ற மாதிரி அவரோட கருத்துக்கள் சொல்லும் போது ஒரு டைம்ல வந்து உதய் சொல்லியிருப்பார்ல சனாதானத்தை அழிக்கணும் அப்படிங்கிறத, அதையும் அவர் வந்து மேற்கோள் காட்டி அதை சொல்லும் போது அவர் பேசினதை நம்ம ஆளுங்க சும்மா இருப்பாங்களா?
ஆமாம். ம்.
இதை போய் udhayanidhi கிட்ட கேட்டிருக்கிறாங்க.
மைக்கை தூக்கி வாயில விடுறன்ற மாதிரி
அதான் அப்படி கேட்கும் போது அவர் எதுவுமே சொல்லாம சிம்பிளா வந்து வெயிட் அண்ட் வாட்ச் அப்படிங்கிற மாதிரி, இப்போ I am waiting அப்படின்னு vijay சொல்லுவார்ல.
அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரா? இப்போ ரீசெண்டாக Twitterல ஒன்று போட்டிருக்காங்க.
ஆமா, என்னது?
என்ன அப்படின்னா, வரக்கூடிய கொலுவுக்கு வந்து பொம்மைகள்லாம் அடுக்கி சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க.
ஓ
udhayanidhi அவரோட அம்மாவான துர்கா ஸ்டாலின் அவர்கள் போயிட்டு அப்பனே கடவுளே என் பையனை நல்லபடியாக ஆட்சி செய்ய கொடுப்பான்னு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆஹா.
So that is called திராவிட சனாதனம் அப்படின்னு சொல்லி.
இதை விட இதை விட சொல்றீங்களே, அவர் டெபுட்டி சிஎம் ஆனதுக்கு அப்புறம் முதல் கையெழுத்த விட இப்படி டைம் பார்த்தேன், ஆ ஓகே நல்ல நேரம் அப்படின்னு சொல்லிட்டு சைன் போட்டிருக்காரு.
ம் ம் இது நல்ல சீட்டா கீக்கி, இதில் கையெழுத்து போடலாமா கீக்கி அப்படிங்கிற மாதிரி.
அதான் அதான் அதே மாதிரி
இதுதான் வந்து இவங்களோட சனாதனம், இவங்களோட திராவிடம். அதை தாண்டி இவங்களோட சனாதன அரசியலும் இவ்வளோதான். இது வந்து bjpக்கும் பொருந்தும், திமுகவுக்கும் பொருந்தும். அதை தாண்டி பவன் கல்யாணம் வந்து நான் பற்றி ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
சொல்லிடுங்க.
பவன் கல்யாணம் வந்து அவர் சினிமானே நினச்சிக்கிட்டு இருக்காரு. இப்போ ஒரு அரசியலையும் மக்களையும் ஒரு பக்கம் காரில் உட்காந்து வர்றது, நைட்டோ நைட்டாக ப்ரெஸ் மீட் கொடுக்குறது, இதெல்லாம் தாண்டி முதல்ல சனாதனம் அப்படிங்கிறத தாண்டி ஆன்மீகங்கிறத தாண்டி மக்களுக்கு அறிவு சார்ந்த அரசியலை கொடுங்க.
ஓ ஓகே
இப்போ ஊபி, அதாவது நார்த் இந்தியன்ஸ் எல்லாமே, வடக்கன்ஸ் எல்லாமே தமிழகத்தை விரும்புகிற காரணம் என்ன, இங்கே வந்து ப ப்ராக்டிக்கலான ஒரு சிட்டிக்கு நாங்கள் போகிறோம் அப்படின்னு அவங்கள இன்னும் வந்து மடமையிலே வச்சுருக்காங்க.
ஓகே
ஒரு நிறையா கோயில் கட்டுறதா இருக்கட்டும், நரபலி கொடுக்குறதுன்ற மாதிரி. ஸோ எங்களுக்கு இந்த சிட்டி தேவையில்லை, எங்களுக்கு எஜுகேஷன் தேவை, எங்களுக்கு வந்து நல்ல ஒரு ப்ராக்டிக்கலான வேர்ல்டு தேவைன்னு சொல்லி அவங்க வந்து வேறு வேறு மாநிலத்துக்கு போகிறாங்க. அவங்க மாநிலத்திலே ஆட்சியை மாற்றுற இடத்துக்கு வந்துட்டாங்க.
எஸ்
இப்போ நார்த் இந்தியன்ஸ் அது மாதிரி மாறுறப்ப நீங்கள் ஆந்திராவில் இருந்துக்கிட்டே நல்ல ஒரு டெவலப்டான ஊரில் இருந்துட்டு ஹைதராபாத் மாதிரியான ஒரு டெக்னிக்கல் சிட்டி, ஒரு ஐடி சிட்டியை நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு திரும்ப வந்து ஒரு சனாதன பூமியாக அதை மாற்றணும்னு நினைக்கிறது எந்த அளவு சரின்னு தெரியல.
ம்
உங்களை ஃபாலோ பண்ணக்கூடிய நிறைய யங்ஸ்டர்ஸுமே வந்து அவங்களோட அறிவு ரீதியாக அவங்க வந்து டீக்ரேட் ஆகுறாங்கிறத நான் பார்க்குறேன்.
அண்ட் அதே மாதிரி நீங்கள் இந்த யூபி பற்றி சொன்னீங்க. You UP பற்றின ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. ஒரு அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய ஒரு நர்ஸு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அரசு மருத்துவமனையில் ஒரு குழந்தை பிறந்திருக்கு.
சரி.
அந்த குழந்தைய அந்த ஃபேமிலி கிட்ட கொடுக்காம நீங்கள் எனக்கு பணம் கொடுத்தாதான் நான் அந்த குழந்தைய கொடுப்பேன்னு பிறந்த அந்த சிசுவை நாற்பது நிமிஷம் தனியாக வச்சிருந்துருக்காங்க ஒரு பெட்டில்.
ம். சரி.
ஐயாயிரத்தி நூறுரூபா அந்த பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி, பட் அந்த ஃபேமிலியால் அந்த பணத்தை கொடுக்க முடியல. அவ்வளோ ஒரு ஏழ்மை குடும்பம். அந்த அளவுக்கு ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் அந்த குழந்தை தனியாக வச்சதுல அழுது அழுது அந்த குழந்தை இறந்தே போயிடுச்சு. அண்ட் இந்த மாதிரியான விஷயங்களும் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. இது வந்து நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இதுக்கப்புறமாவது இந்த வீடியோ பார்க்குற ஒரு சில பேர் வந்து அதை தயவு செஞ்சு செய்யாதீங்க. ஏன்னா ஐயாயிரம் ரூபாய் பணமா இல்லை ஒரு குழந்தையோட உயிரா அப்படின்னு வரும்போது நம்ம ஆப்வியஸாக எல்லாம் என்ன, அதுவும் படித்த ஒரு நர்ஸு. ஸோ இதையும் வந்து நாங்கள் ஒரு முக்கிய ஒரு குறிக்கோளாக வைக்கிறோம். பிரைப் வந்து தப்பு, அது நம்ம பண்ணக்கூடாது.
ம்.
நம்ம லாஸ்ட் வீக் ஓட்டு பற்றி பேசணும், அப்போ இந்த வாட்டி பிரைப் பற்றி பேசுகிறோம்.
ஆமாம்.
பிரைப் வந்து ரொம்ப தப்பு.
இருக்கிறவங்க கொடுக்குறாங்க, அது வேற. தயவு செஞ்சு இல்லாதவங்க கிட்ட அதை கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற அந்த வற்புறுத்தல் வேண்டாம். ஏன்னா அந்த குழந்தையோட உயிர் இப்போ போயிடுச்சு, திருப்பி வராது. இப்போ அந்த நர்ஸையும் கைது பண்ணிட்டாங்க. பட் இழப்பு யாருக்கு, அதை நம்ம பார்க்கணும்ல. ஸோ இந்த மாதிரி கொடுக்க முடியாதவங்கள தயவு செஞ்சு கம்பல் பண்ணி இந்த மாதிரி ஒரு உயிரிழப்புக்கு ஆளாகாதீங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. நீங்களும் சொல்லிடுங்க.
முட்டாள்களும் தீவிரவாதிகளும் என்னையுமே உருவாவதில்லை, உருவாக்கப்படுகிறார்கள். இது மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்போது தான் புரட்சியாளர்கள், தீவிரவாதிகள் அனைவருமே வந்து இந்த இடத்துல கிளம்புறாங்க. ஆட்சி ஒழுங்காக இருந்தால் மக்களும் சரியாக இருப்பாங்க, இங்கே அமைதியும் சமுதாயம் சரியாக இருக்குன்றது தான் என்னோட லாஸ்ட் பாயிண்ட்.
எஸ், இதோட நம்ம எபிசோடு முடியுது.
இன்
இன்னைக்கு வீடியோவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்கோம் நம்புகிறோம். அதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸில் நிறைய இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுறோம்.
ஸோ நம்ம சொன்ன இந்த தகவலை பற்றின உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
Globe three sixty சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
நன்றி.
நன்றி.